இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே டே தேர்ட்டி த்ரீ. இன்னைக்கு வந்து as usual Monday to Thursday ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ஃப்ரைடே எபிசோடுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை தான்.
ஆ. ஆமாங்க. ஆ.
அது மாதிரி நேற்று வந்த கெஸ்ட் எல்லாம் பிரியங்கா, தீபக்கு, மஞ்சரி எல்லாம் கிளம்புறாங்க.
ஆஹா.
கிளம்பிட்டதுக்கு அப்புறம் லைவ்ல உட்காந்து நம்ம பார்வதி ஒரே மனசு கஷ்டமா இருக்குல்ல, யாரோ தெரிஞ்சவங்க வீட்டை விட்டு போகும்போது.
ஆ.
ஏமா ஒரு மாசமா அவங்க கூட இருந்துட்டு ஒரு ஒரு வாரமா எவிக்ட் ஆகி போனாங்களே, அவங்க
ஆ.
அதான் அதெல்லாம் கவல இல்ல.
நினைச்சாலும் எனக்கு வருத்தம் இல்லை. என்னன்னா இந்த வாரம் பார்வதி வந்து டோட்டல் சேஞ்ச். ஏன்னா இது வரைக்கும் அவங்க கிட்ட உள்ள வந்து சொல்றதுக்கு யாருமே இல்லை, வெளியே எப்படி போற்றே ஆகுதுன்னு.
ஆ. ம்.
இப்போ அந்த வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ஸ் வந்த உடனே அடிச்சுது அந்த அந்தர் பல்ட்டி.
ஆ.
ஆஹா.
எந்த அளவுக்கு அந்த அந்தர் பல்ட்டி ஒர்க் பண்ணிச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன்.
ம்.
ஸோ ஒருத்தங்களால வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ஸ் வந்து ரெண்டாவது நாளே அப்படியே கேரக்டரை சேஞ்ச் பண்ற கண்ட்ரோல் இருக்குன்னா, which means இவ்வளவு அஞ்சு வாரமா அவங்க பண்ணுனது தெரிஞ்சு பண்ணது.
ஆ.
ஓ!
ஓ! ஆமா.
வேணுமென்று தான் பண்ணியிருக்காங்க.
ஆ ஏன்னா சடனா
ஆ.
அதான்.
எவனாலையும் அந்த நமக்கு ஒரு கேரக்டர் நம்ம இப்படி இருக்கோம்னா அதை சடனாலாம்
மாத்த இயலாது. ஆ.
ஆ.
ரெண்டு நாள்ல வெளியே இருந்து யாரோ வந்து சொல்றாங்கிறதுக்காக டக்குன்னெல்லாம் அப்படி மாற
ம்.
ஆ.
முடியாது.
அப்ப ரீச் ஆகணும்னு செஞ்சிருக்காங்க.
அட்டென்ஷன்.
ஆ ஸோ நம்ம நெகட்டிவ் விஷயமா ஃபர்ஸ்ட் ரீச் ஆயிருவோம்.
ஆ.
கண்டிப்பா மிக்சர் திங்கிற நாலஞ்சு பேர் இருப்பாங்க மொதல் அஞ்சு வாரத்துக்கு எலிமினேட் ஆகி போறதுக்கு.
ஆ.
நம்ம கொஞ்சம் அக்ரெசிவா இருந்தோம்னா பண்ண மாட்டாங்க.
ம், ம்.
பட் நம்ம நெகட்டிவ்ல ஃபேம் ஆயிடலாம்.
ம்.
ஆ.
அதுக்கப்புறம் காலணைக்கி கையணைக்கி நல்லவளுக்கு பேர் எடுத்து நம்ம தப்பிச்சிடலாம்.
ம்ஹ்ம்.
மக்களை ஏமாத்துறது ஈஸி தானே.
அதான், அதான்.
அதனால அந்த ஸ்ட்ராட்டஜி தான் கையில் எடுத்திருக்காங்க.
ஆ.
எடுத்தோடனே ஒரு சின்ன சலசலப்பு என்னன்னா, நம்ம விக்ரம் உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தாருல்ல,
ம். ஓ!
ம்.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் எந்திரிச்சு வரும்போது divya வந்து, ஐயா விக்ரம் ஆ உடம்பு சரியாயிருச்சா, ஆ பரவாயில்லையா பாடி எந்திரிச்சு வருது
ஆ.
ம்.
அப்படின்னு இருக்காங்க.
ம்.
ஆ.
உடனே விக்ரமுக்கு அது ஹர்ட் ஆயிருச்சு. ஹர்ட் ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஹர்ட் ஆயிருச்சு.
ஆ.
அவர் சொல்றாரு பாடி ஷேமிங் பண்ணிட்டாங்க. அப்போ அவ சொல்ற sandra கிட்ட, ஏக்கா பாடி ஷேமிங்னா என்னக்கா, அவரை பார்த்து நான் குண்டா இருக்க யானை மாதிரி இப்படி அப்படி இல்லாம நடிச்சு காட்டினேன்
அவ நினைச்சு ஆ.
ஆ.
சும்மா. நான் வந்து அவர் எந்திரிச்சு வரும்போது அந்த அப்படி பார்க்க போனா அந்த வடிவேல் ஒன்றில் ஒரு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல சொல்லியிருப்பாருல்ல சிவாஜி சார், திடீர்னு பார்த்தா பாடி எந்திரிச்சிருச்சு.
ம், ம். ஆமாமாமா.
ஆ, ஆ.
அப்போ சிவாஜி சாரை பாடி ஷேமிங் பண்ண மாதிரி அர்த்தமா?
ஆ.
ஸோ அது தெரியலை. பட் அவருக்கு அது ஹர்ட் ஆச்சுன்னா அது ஹர்ட்டு தான், நம்ம ஒன்றும் அதுக்கு கருத்து சொல்றதுக்கு இல்லை.
ஆ.
பட் divya வந்து சரிண்ணா, வெரி சாரிண்ணா, உங்ககிட்ட இனினா காமெடிக்கு கூட எதுவும் நான் பேச மாட்டேன், ஆளை விட்டுருங்க அப்படின்னு அந்த இஷ்யூவை மூடிட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
அடுத்தது பெஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு சொல்ல சொல்கிறாங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட்டு பெஸ்ட்டு எல்லாரும் வந்து பார்வதி
ம்.
ஆ.
நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. நிறையா பேர் சொன்னது என்னன்னா அப்படியே கேரக்டர் சேஞ்சாக
ஓ! மாறிட்டு. ம்,
ஆ, ஆ.
தெரியுது, இது வரைக்கும் பார்த்த பார்வதியா இது அப்படிங்கிற மாதிரி.
ம், ம்.
ஹோட்டல் டாஸ்கில் யாரோடையும் கத்தாம மற்றவங்க பேசுனா அதை பொறுமையாக கேட்டு.
ம்.
அப்ப நான் யோசித்தேன், ஒருத்தங்களுக்கு இதெல்லாம் பண்ண முடியுது அப்படின்னா அப்போ இவ்வளோ நாள் பண்ணது நடிப்பு தானே.
ம்.
ஆ மீடியால இருந்தனால அவ தெரிஞ்சிருக்கு
ம்.
ஆ ஸோ அப்போ பார்வதி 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 பார்வதின்னு நிறைய பேர் நிறையா ஓட்டு பார்வதிக்கு வந்ததுனால
எப்படி
ம்.
பார்வதி பெஸ்ட் பெர்ஃபார்மர். பார்வதி வந்து பிரஜனை சொல்லுது,
ம்.
ம்.
எனக்கும் அவருக்கும் முட்டல் மோதல் இருந்தாலும் சூப்பராக கேம் விளையாண்டாரு,
ம்.
ம்.
நல்லா கேம் விளையாண்டார். அவங்க ஒய்ஃப் அங்கே ஒரு பிரச்சனை உண்டு பண்ணிட்டு இருந்தாலும் அவர் சப்போர்ட் எல்லாம் பண்ணாமல் அடுத்த நாள் யூனிஃபார்ம் போட்டு காலையில் டான்னு ரெடியாக வந்து நின்னார்.
ஆ.
ஸோ அவர் அப்படின்னு சொல்லி பார்வதி பெஸ்ட் பெர்ஃபார்மர். பார்வதிக்கே நம்ப முடியல. பிக் பாஸ் கேட்குறாரு, பார்வதி இவ்வளோ நாள் உங்களுக்கு எதிராக ஓட்டு போட்ட குரூப்பிசமே இன்னைக்கு உங்களுக்கு இது பண்ணுது, இப்போ இந்த குரூப்பிசம் பிடிச்சிருக்கா?
<laughs>
ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சபரி இல்லை இல்லை அதை எப்படி குரூப்பிசம் போட்ட ஓட்டு ரீஎலெக்ஷன் அப்படின்னு சும்மா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. வேர்ஸ்ட் அப்படின்னும் போது கண்டிப்பாக யாரை சொல்லுவாங்கன்னு தெரியும், sandra.
ம்.
என்னதான் இருந்தாலும் கெஸ்ட்டு கிட்ட போய் தும்முறதெல்லாம் ஒரு என்னங்க என்னங்க இது sandra.
ஆனா உண்மை தெரிஞ்சா அதான் பெஸ்ட்டு.
நான் இன்னொரு ட்விஸ்ட் சொல்கிறேன்.
ஆ.
எனக்கு மைண்ட் மைண்டில் தோணுனது அது அந்த வீட்டில் எபிசோட் படி எபிசோடில் காட்டினது படி ஒரே ஒரு கண்டெஸ்டன்ட் தான் அந்த ரீசனை சொன்னாங்க.
ம்.
அப்போ தான் நான் யோசித்தேன், அட்டா பாவி நீங்கள் தான்டா உள்ளே இருக்கிறதுல பயங்கர விஷம்.
ஆ.
பார்வதி மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற எல்லாமே பார்வதி தான்.
ம், ம்.
வேற வேற பேர்லாம் வேற வேற உருவத்தில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஓ.
மனுஷனுங்கனாலே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி உள்ள இருக்கிறவங்க எல்லாம் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கலன்னா அட்டாக் பண்ணணும்னா அந்த தேனீக்கள் மாதிரி
ம். ம், ம்.
ஆ. அதான், அதான்.
போய் கடிச்சு வச்சுட்டு வந்துடுறது.
ஆ, ஆ.
ஆ.
அவங்களுக்கு யாரு இதாக இருக்கோ அவங்கள போய் கடிச்சு வச்சுட்டு வர்றது.
ஆ.
ஸோ எல்லாரும் வந்து Sandra அவுட் ஆஃப் கேம் போயிட்டாங்க.
ம்.
நல்லா தான் diwagar வேலை செஞ்சுட்டு இருந்தார், அவர் மேல ஒரு பழியை போட்டு ஒரு நல்ல மனுஷன் வெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்.
ம்.
அடுத்தது எஃப்ஜே, ரெண்டு மூணு பேருக்கும் வெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொன்னாங்க. பட் கூட ஓட்டு வந்தது எஃப்ஜேக்கும் சாண்ட்ராவுக்கும்.
ம்.
இன்னைக்கு பூரா கண்டென்ட்டு இந்த இதில் தான் இருக்குன்னா யோசிச்சு பாருங்க.
ம்.
வெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்கிற அந்த ரீசனை வச்சு தான் இந்த எபிசோடே ஓட்டியிருக்காங்க.
ஓ!
ஆ.
ஆ.
பிறகு பார்த்தா அந்த வேர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி பெஸ்ட்டில் வந்து பாரு, சபரி, பிரவீன் நீங்கள் மூணு பேரும் அடுத்த கேப்டன்சி போட்டிக்கு விளையாடுவீங்க.
ம். ம். ம்.
அதோட போன வாரம் கேப்டனாக இருந்த divya நீங்களும் அதில் போய் விளையாடுங்க நாலு பேர்
ம்.
ஆ.
அப்படின்னு இப்போ நாலு பேர் போட்டி.
ஆ, ஆ.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா வேர்ஸ்ட்டில் வந்து வியானா வந்து எஃப்ஜேயை பற்றி கொஞ்சம் ரீசன் சொல்லி வேர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்களா, எஃப்ஜே பார்த்தார் அப்படிங்களாம் இருங்க வர்றேன் அப்படின்ட்டு வந்து கிட்டத்தட்ட லைவில் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம்
ஆ. ஆ.
ம், ம்.
வியானாவோட மாஸ்கை பிடிச்சி சொரக்கு சொரக்கு சொரக்குன்னு கிழிச்சு விட்டார்.
ஆ.
ஓ!
இந்த நடிக்கிறது, கிரெடிட் ஸ்டீல் பண்ணுறது, கேமரா கான்சியஸாக இருக்கிறது, நார்மலாக பேசும்போது சண்டையில் பேசும்போது சரளமான தமிழும், அப்புறம் பேசும்போது ங்கிற மாதிரிங்கிறதெல்லாம்
ம்.
ஆ.
சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு.
ம்.
பட் அவங்களுக்கு ஓட்டு குறைவு, பட் அவங்களோட ஃபேஸ் மாஸ்க்கை கிழிச்சு விட்டார்.
ம். ம்.
அப்புறம் diwagar வந்து எஃப்ஜேயை பற்றி பேசும்போது எஃப்ஜே அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார், வெரி பேட் கேரக்டர் அப்படின்னு எஃப்ஜே கொந்தளிச்சிருவான். ஏய் ரீசன் சொன்னால் ரீசன் சொல்லு, நீ சொல்கிற ரீசனுக்கெல்லாம் நான் சிரிச்சுக்கிட்டு தானே இருந்தேன்,
ஆ.
ம்.
ஆ.
என்ன கேரக்டரை பற்றி பேசிக்கிட்டு இருக்க,
ஒரே அவருக்கு அதுதான் வாயில வர்றது.
ம், ம்.
சரி சாரி சாரி அப்படின்னு அமித் வந்து அதான் சாரி சொல்லிட்டாரு இல்லைங்க.
ம். ம்.
ஏங்க அவர் இந்த வீட்டில் எத்தனை தடவை சாரி சொல்லியிருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
ஓ!
நீங்கள் தாங்க வந்ததுலேருந்து ஒரு கேவலமான பேட் கேரக்டர்னு அமித்துக்கு மூஞ்சி மாதிரி இருக்கு.
ம்.
ஓ!
எப்படி இருக்கு?
ம்.
அதான், அதான்.
நல்லா இருக்கா?
ஆ.
ம்.
இப்போ நான் கேரக்டரை பற்றி பேசும்போது நல்லா இருக்கா?
அதான், அதான். ஆ.
கேரக்டரை பற்றி பேசக்கூடாது. அன்னைக்கு Sandra காக்கும் நீ இதே வேலை தான் பண்ணுன, என்கிட்ட இந்த மாதிரி வேலை வச்சுக்கிட்டு அவ்வளவுதான்
ஆ.
ம்.
அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு சின்ன சண்டை.
யாராவது இதை சொல்ல மாட்டாங்களா, அதை அப்படியே மறந்துட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்னன்னா, இந்த வீட்டுல sandra அக்கா வந்து அவங்க பண்ணினது அந்த சீக்ரெட் டாஸ்க் எல்லாம் மறந்துருங்க.
ம்.
ஆ.
அந்த சீக்ரெட் டாஸ்க் நமக்கு தானே தெரியும்.
ஆ.
உள்ள இருக்கிறவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தே நம்ம
ஆ.
ம்.
இந்த ஷோவை பத்தி பேசுவோம்.
ஆ.
ஏன்னா அவங்க தானே ஓட் போடுறாங்க.
ஓ.
ஆமா.
இப்போ sandra அக்கா பண்ணது பெரிய தப்பு.
ஆமா. அதான்.
அவ கமருதீன் அடிச்சது
ஓ!
ஆ அத மறந்துட்டாங்க.
அதான்.
அது பிராங்க்னு
ஆ,
ஆ,
எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு
ஆ.
ஆ, ஆ.
தெரியாதுல்ல.
ஓ!
கமருதீன் அடிச்சான்.
ஆ.
ஆ.
கமருதீன் இப்ப வேர்ஸ்ட் பர்ஃபார்மர் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல இல்லையா இருக்கும்.
இது இப்ப லாஸ்ட்டா நடந்ததுனால இத புடிச்சுக்கிட்டாங்க.
ஆ.
அப்படின்னா நீங்க தான் தப்பா விளையாடுறீங்க.
ஆ.
ஓ!
அந்த வாரம் முழுக்கன்னு தான் பிக் பாஸே கேட்பாரு. அப்ப
ஆ.
ஆ, ஆ.
வார கடைசியில வாரம் ஸ்டார்டிங்ல தப்பு பண்றவங்க எல்லாம் மறந்துடலாம்.
ம்.
ம்.
அப்ப Monday to Monday to Wednesday எவனா தப்பு பண்ணா மறந்துடலாம். இந்த வெனிஸ்டே ஈவினிங்ல இருந்து ஃப்ரைடே வரைக்கும் தப்பு பண்றவன் தான் ஜெயிலுக்கு போகணும்.
ம். ஆ.
ஆ.
அப்படின்னா யோசிச்சேன், இது பிராங்க்னு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆ.
அப்ப ஒருத்தன் கையை வச்சுட்டான், ஒருத்தர் கூட கமருதீன் பேரை சொல்லலையே.
ம்.
அப்ப என்ன கேம் விளையாடுறீங்க உள்ள?
ஓ!
மறந்துட்டீங்களா இல்ல வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ஸை கார்னர் பண்ணி அனுப்பிடுவோம்னு முடிவு பண்ணிட்டாங்களா
ஓ!
ஆ, ஆ.
தெரியல.
ஓ! ம்.
உங்களுக்கு வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ஸ் மேல கோபம் இருக்கலாம், what ever it is, நீங்க உங்க கேம் எப்படி வேணாலும் விளையாடுங்க.
இருக்கலாம்.
பட் அந்த கேமுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கு. இந்த வாரம் முழுக்க பெஸ்ட் பர்ஃபார்ம் வேர்ஸ்ட் பர்ஃபார்மர் யாரு?
ம்.
என்னதான் sandra அக்கா தும்முனாலும் கை வைக்கல.
ஆ.
ம்.
இதுல ரெண்டு பேரும் பண்ணுனதுமே பிராங்க் தான்.
ஓ!
ம்.
sandra அக்காவும் அது சீக்ரெட் டாஸ்க்கு, அவங்க பிராங்கு.
ம்.
ஸோ ரெண்டு பேருமே பிராங்க் தான். இப்போ பிக் பாஸோட சீக்ரெட் டாஸ்க் பண்ணதுனால ஒருத்தங்க ஜெயிலையும், பிராங்க் பண்ணதுனால அது பெருசாவே இருந்தாலும் அவர் வழியா ஃப்ரீயா சுத்துறது எந்த அளவுல நியாயம்?
உள் ஓ!
ஆ.
ம்.
இப்ப வாய்கிலேயே பேசினாருல்ல அமித்து, என்னங்க இது ஒரு ரெட் கார்டு இஷ்யூங்க, இதுக்கு ரெட் கார்டு கொடுக்கலன்னா வேற
ஆ அந்த இடத்துல பேசுறேன்.
ஆ.
எதுக்குங்க கொடுப்பீங்கன்னு அன்னைக்கு பிராங்க் நடங்கிறப்போ கத்தி புட்டு
ஆ.
ஆனா அவரும் எதுவும் சொல்லல.
இன்னைக்கு வேர்ஸ்ட் பர்ஃபார்மருக்கு கமருதீன் பேரை சொல்லாம போயிட்டீங்களே அமித்து.
ஆ. ஆ. ஆ.
எனக்கு அது ஷாக்கிங்கா இருந்தது.
அவரு
ரம்யா வந்து சொல்லுது, நிறைய பேர் அதை மறந்துட்டீங்க போல இருக்கு, எனக்கு sandra தப்பு பண்ணினாலும் அதை விட எனக்கு ஒருத்த மேல கை
ஆ.
ம்.
வச்சது கமருதீன் பண்ணது தப்பா தெரியுது, அதனால நான் கமருதீனுக்கு ஓட்
ஓ!
ஓ!
பண்றேன்னு.
ஆ, ஆ.
ரம்யாவுக்கு மட்டும் தான் தெரியும்.
அதுக்கப்புறம் கூட அதுக்கப்புறம் கூட வந்து மாறி மாறி இந்த கமருதீன் பேர் ஆமா ஞாபகம் வந்துச்சு எனக்கு இப்போதானே சொல்லுவீங்களான்னு பார்த்தா சொல்றதுக்கு இல்லை.
அப்ப கூட ஒத்துக்கல மத்தவங்க.
ஆ.
ஓ!
சரி, பிரஜன் சொல்லலை, அடி வாங்கினவர் சொல்லலை, ஏன்னா அவங்க பிராங்க்ல இருக்காங்க, அவங்களுக்கு பிராங்க்னு தெரியும், அந்த மைண்ட் செட்டில் அவங்க அதை மறந்துருக்கலாம்.
ம்.
ஆ.
மற்றவங்களுக்கெல்லாம் ஏன் சொல்லலை?
ம்.
நீங்க வேர்ஸ்ட் பர்ஃபார்மர்னு நியாயப்படி நின்னா யாரை சொல்லியிருக்கணும்? பிரஜனும் கமருதீன் அடிச்சாரு.
ஆமா.
ஆ.
ஆ.
ஸோ நீங்க வேர்ஸ்ட் பர்ஃபார்மர் ஓட்ஸ் யாருக்கு கூட வந்திருக்கணும்? பிரவீன், பிரஜன், கமருதீன் மூணு
ஆ.
கமருதீன்.
பேர்ல மாறி மாறி வந்திருக்கணுமா இல்லையா?
ஆ.
ஏன்னா சண்டையை உருவாக்குனதுக்கு காரணமே இவர் தான்.
ம்.
ம்.
அடிதடி வரைக்கும் போயிருச்சுங்க, இந்த வீட்டுல நிம்மதியா இல்லைங்கன்ற மாதிரி பார்வதி கத்துனதுக்கே பீஸ் ஆஃப் மைண்ட் போச்சுன்னு சொன்னவங்க ஒருத்தன் அடிச்சிருக்கான்.
ஓ! ஆ.
ஆ.
அது பிராங்க்னு உங்களுக்கு இன்னும் சொல்லலை, சொல்லிட்டாங்கன்னு மட்டும் சொல்லாதீங்க, பிராங்க்னு சொல்ல சொல்லியிருந்தா ரம்யா கமருதீன் பேரை சொல்லியிருக்காது.
ம். ஆ. ஆ, ஆ.
ம்.
அது பிராங்க்னு தெரியலை, ஆனா இவ பண்ணுனது அவங்களுக்கு பெரிய குத்தமாயி வாட்ஸ் கூட போட்டாங்க.
ம்.
அப்பதான் நான் யோசிச்சேன், அடே நீங்க தான்டா இருக்கிறதுல கேவலமான கேம் பிளேயர்ஸ்.
ஆ.
இவங்க என்னன்னா இந்த வாரம் பார்வதியை கூட விட்டுருவோம்,
ஓ!
ம்.
இவங்கள டார்கெட் பண்ணணும்னு மொத்த வீடும் இதுல ஒத்துமையா இருக்கு. இவங்க வந்ததுனாலதான் பார்வதி கிட்ட இருந்து நீங்க தப்பிச்சிங்க.
ஓ!
இவங்க வந்து சொன்னதுனாலதான் பார்வதி மாறிச்சு. இல்லாட்டி இந்த வாரமும் பார்வதி உங்களை வக்கில்ல வச்சு கசக்கி இருக்கும். நீங்க அப்படியே பார்வதிக்கு ஜாலரா தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ பார்வதியோட கேரக்டரை பார்வதிக்கே இப்படி நீ இப்படிதான் இருக்கேன்னு காட்டுனது இவங்க. ஒருத்தன் ஒருத்தன் பிசிக்கல் அடி அடிச்சு அவன் கீழே விழுந்து மூஞ்சி வீங்கி உள்ளுக்கெல்லாம் அந்த கன்ஃபெஷன் ரூமுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அவர் வேர்ஸ்ட் பர்ஃபார்மர் இல்லையா?
ஓ!
அதான்.
ஒருத்தன் அடிச்சது கூட வேர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒருத்தன் அடிச்சாலும் பரவாயில்லன்னு நார்மலைஸ் ஆகுதுன்னா, வாட்டர் மிலோனே உள்ள இருக்கும்போது இது நார்மலைஸ் ஆனா என்ன ஆகாட்டி என்ன உங்க பாடு.
ம்.
அடுத்தது பிரஜன் வந்து துஷாரையும் அமித்தையும் சொல்லுவாரு.
ஆ.
சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணாரு. அது எனக்கு வந்து சார் இது இது கேம் தானே சார், என்ன சார் நீங்க எனக்கு அது நீங்க ஏன் அப்படி பேசுனீங்கன்னு எனக்கு தெரியல சொல்றாரு. நான் அமித்தை ஏன் சொல்றேன் அப்படின்னா சொல்றாரு, sandra என் ஒய்ஃப் தான், ஆனா இப்போ அவங்க ஒரு கண்டெஸ்டன்ட்.
ம்.
ஒரு கண்டெஸ்டண்டா பார்க்கும்போது ஒரு கண்டெஸ்டண்ட்டை ஒரு ஏழு அடி ஒரு ஏழு அடிக்கு ஒரு ஆள் ஒரு ரூமுக்குள்ள வச்சு இப்படி பூட்டி பிடிச்சிட்டு இருக்கிறது ஒரு உமனா அப்படி பண்ணக்கூடாது.
ஆனா அது கேம் தானே!
ஆ அதான்.
கேம்ல தானே.
அதான் கேம் தான் இவர் சொல்றாரு, அது ஒரு உமனா அப்படி பண்ணக்கூடாது.
ஆ. ஆ, ஆ. ம்.
எனக்கும் வெளியே குழந்தைங்க இருக்கு, நான் ஒரு பொறுப்பான அப்பா, அப்ப அதெல்லாம் இங்க கேட்கல யாரும்.
ஆ.
ஆ.
அவருக்கு தான் ஒரு குழந்தை வெளியே இருக்கு,
ஆ.
அதுல ஆ.
அவருக்கும் ஒரு ஒய்ஃப் வெளியே இருக்கு, நீங்க குடும்பத்தோட உள்ள வந்திருக்கீங்க, அவர் தனியா வந்திருக்காரு. ஸோ ஒரு கேம்ல இது பிராங்க், கமருதீனோடது பிராங்க் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்,
ஆ.
இதுவும் பிராங்கா?
sandra பண்றது சீக்ரெட் டாஸ்க்குன்னு உங்களுக்கு தெரியும்.
அதான்.
ஸோ உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது sandra பண்ணது தப்பு இல்லாத மாதிரி தெரியும்.
ஆ.
ம், ம்.
அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது என்னங்க எங்க உழப்பையும் சேர்ந்து தின்னுகிட்டு இருக்காங்க அப்படின்னா,
தப்பா தான் தெரியுது. ஆ.
ஆ.
அவங்கள ரூம்ல போட்டு பூட்டுங்கன்னு சொன்ன விக்கல்ஸை நீங்க ஏன் சொல்லல?
ஆ.
அதான்.
ஒருத்தவங்க மேனேஜர் கொடுத்த ஆர்டரை செஞ்ச அமித்தை வந்து ஆ வெட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுனீங்கன்னா அந்த ஆர்டர் கொடுத்த விக்ரமுக்கு வந்து வேர்ஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்க
ம்.
ஓ!
ம்.
அப்படி பார்த்தா அவர் கையே வைக்கலையே! கதவு மூடுனாங்க.
அவர் கையெல்லாம் வைக்கல, கதவை மூடி
ஆ.
அவங்க ஈஸியா வந்துட்டாங்க வெளிய.
பிடிச்சிக்கிட்டு நின்னாரு. இவர் அதுக்கு என்ன சொல்றாருன்னா, ஒரு கண்டெஸ்ட் சக கண்டெஸ்டண்டை ரூமுக்குள்ள போட்டு இப்படி பூட்டி பிடிக்கலாம் அப்படின்னு ரூல்ஸ்ல இருக்கா?
ஆ. ஆ.
இருக்கா? இல்ல இல்ல.
ம்.
ரூல்ஸை மீறி இப்படி பண்ணி என் ஒய்ஃபை அப்படி பண்ணுனா உண்மையான பிரச்சனை பார்ப்பீங்க.
ஓ! அப்படி கேக்க சொல்றாரா
அப்ப இது தப்பு.
ஐயா
இது?
ஆ அப்ப இங்க வந்துருக்க கூடாது
ஆ.
நீங்க உள்ளுக்கு அப்ப தனியா வந்திருக்கணும்.
குடும்பமா. ஆ.
ஆ.
உங்க ஒய்ஃப் வந்து இப்படி நீங்க இப்பதான் சொன்னீங்க அவங்க சக கண்டெஸ்டண்டா தான் நான் பாக்குறேன் அப்படி இப்படின்னு. இப்ப திடீர்னு என்ன வந்தா அவர் இப்ப சொல்றாரு, நான் உங்களை த்ரெட்டன் பண்ணல, உங்களை மிரட்டல, பண்ணி தான் பாரு,
ம்.
ஆ.
பண்ணி தான் பாரு, நான் உங்களை மிரட்டல த்ரெட்டன் பண்ணல, ஆனா உண்மையான பிரச்சனை பார்க்க வேண்டியிருக்கும்னா அப்ப என்னது இது மாயாஜால ஷோவா?
ஆ.
அதான்.
அதான்.
பொய் பிரஜன் உன் பெட்டிக்குள்ள போனவா இங்கே வந்துட்டேன், இந்த பூச்சாண்டியெல்லாம் இங்கே
ஆ.
அன்னைக்கு தானே பார்த்தோம்.
செல்லாது.
ம்.
ஆட சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடணுமான்னு கேட்டாரு.
ஆ ஸோ நீங்க வந்து என் ஒய்ஃபுக்கு ஒண்ணுன்னா நான் இது பண்ணுவேன் அப்படின்னா அவர் சொல்லுவார்ல, என் கேமுக்கு ஒண்ணுன்னா நான் எவனையும்
ஆ.
ஆ.
வெட்டுவேன், என் கேம் போகுது, கொடுத்த ஸ்டார் எல்லாம் திருப்பி பிடிங்கிட்டு இருக்காங்க உங்க ஒய்ஃப் செய்யற காரியத்தால.
ஆ, ஆ, ஆ.
உங்க ஒய்ஃபை குண்டு கட்டா தூக்கி வெளியே போடுங்கன்னு மேனேஜர் சொல்லும் போது கூட ரம்யா இங்கே வாங்க அவங்க வாங்கன்னு லேடிஸை கூப்பிட்டது அமித்து.
ஓ! ஓ!
ஆ, ஆ. ஆமா.
ஏழு அடி ஆம்பளை தானேன்னு சொல்லி அவரை தூக்கி கொண்டு வெளியே போட்டிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
ஆ.
ம்.
அவங்க உள்ள போனாங்க, விக்ரம் சொல்றாரு அவங்கள கதவை வெளியே வராம கதவை பூட்டுங்கன்னு.
ம்.
அவர் இப்படி பிடிச்சாரு, உங்க ஒய்ஃபான ஈஸியா திறந்துட்டு வந்துட்டாங்க.
ம்.
அப்ப அவர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா பிடிச்சிருக்காரு,
அதான்.
ஆ.
அவருக்குமே அது உமன்னு தெரியும்.
ம்.
ஆ.
மேனேஜர் சொன்னதுனால பிடிச்சிட்டு அவங்க உங்க ஒய்ஃப் வந்து அந்த கதவை திறக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாங்களா?
அவங்க தொறந்தோனே அவர் விட்டுட்டாரு போல.
இல்ல
ஆ ஈஸியா
இல்ல இல்ல.
ஈஸியா அதான்.
வந்துட்டாங்க.
அப்புறம் எப்படி இவர்கிட்ட சொல்லுவீங்க நீங்க?
ம்.
ம், ஆனா அவர் அதுக்கு ரிப்ளை பண்ணல.
அதான் அவரோட ஜென்டில்மேன் தானே.
ஆ.
ம்.
அவர் வந்து சைலண்டா, இப்போ அவர் பார்வதி மாதிரி நினைச்சிருந்தா என்ன பேசுறீங்க, நான் எதுவும் பண்ணனான்னு இந்த இஷ்யூவை இன்னும்
ஆ.
ஆ, ஆ.
பெருசாக்கி தான் ஒரு கண்டென்ட் உருவாக்கி ப்ரோமோல வந்திருக்கலாம். பட் he is gentleman, விட்டுட்டாரு. இப்போ இதுக்கு வந்து உங்க ஃப்ரெண்டுன்னு பார்க்க பார்க்கலாம் முடியாது. விஜய் சேதுபதி இதுக்கு ஏதாவது பண்ணணும்.
ஆமா.
ஆமா.
ஐயா நீ கண்டெஸ்டண்டா இருந்தா இரு, உன் ஒய்ஃபுக்கு ஒரு பிரச்சனைனா ரியல் பிரச்சனை பார்க்கணுங்கிறதெல்லாம் மிரட்டல்.
ஆ.
அதெல்லாம் வெளிய.
அதெல்லாம் நீ அப்ப நீ வெளியே வந்துரு. அப்ப ரெண்டு பேர்ல ஒருத்தர் வெளியே வந்துருங்க, மற்ற கண்டெஸ்டன்ஸ் ரியலா கேம் விளையாடட்டும்.
ஆ.
ஒண்ணு நீ வெளியே போ, இல்ல உங்க ஒய்ஃபை வெளியே அனுப்பு. சும்மா போங்க சார் அந்த பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ பார்வதி ஒரு கேம் ஒன்று ஆடுது.
ம்.
ம்.
எல்லாரும் சொல்ற ரீசன் எல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு நான் ஒரு விஷயம் அட் ஆன் பண்ணலாமா?
ம்.
அப்போ எல்லாரும் நினைச்சிட்டாங்க வேர்ஸ்ட் பர்ஃபார்மருக்கு இன்னொரு ரீசன் சொல்ல போறாங்க போல இருக்குன்ட்டு உள்ள வந்து நான் தான் பிரஜனுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர்னு கொடுத்தேன், இருந்தாலும் அவர் செஞ்ச ஒரு விஷயம் எனக்கு பிடிக்கல,
ஆ. ஆ. இப்பதான் ஞாபகம் வந்திருக்கு.
ஆ, இப்பதான் ஓ.
ஞாபகம் வரல.
ஆ.
மற்றவங்கெல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்து சிச்சுவேஷன் பார்த்துட்டு இப்போ போய் ஒரு அக்யூசேஷன் ஒன்று வைக்கிது.
ஆ, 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 ஆ.
இது பார்வதியோட கேம்,
ஆ.
ம்.
which is wrong.
ம்.
ஏன்னா அந்த பிக் பாஸ் உங்களுக்கு மீட்டிங்க்கு கூப்பிட்டது வந்து பெஸ்ட்டு ஒஸ்ட்டு சொல்றதுக்கு.
ம்.
பெஸ்ட்டில் பிரச்சனை சொல்லியாச்சு, ஒஸ்ட்டில் சொல்லிட்டு போயாச்சு.
ஓ.
இப்போ நான் அட் ஆன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாரும் அட் ஆன் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஓ.
ஆ.
divya வந்து சொல்லுச்சு அட் ஆன் பண்ணலாமா, அடுத்த நானும் போய் பண்ணுவேன்.
ஆ, அதான்.
ஆ.
அப்போ பிரஜன் அப்போ பிரஜன் சொல்றாரு, அப்போ இவங்க என் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, இப்போ அதுக்கு நானும் கிளியர் பண்ணணும்.
ஆ.
அப்போ பிக் பாஸ் சொல்றாரு, பிரஜன் உங்களுக்கு டைம் நான் தருவேன், இப்போ இந்த டாஸ்க்கை முத முடிச்சிருங்க,
ம், ம், ம்.
ஆ.
ஓகே பிக் பாஸ் அப்படின்னு அடங்கிருச்சு.
ம்.
ஸோ அப்போ பார்வதி மட்டும்தான் இப்போ அட் ஆன் பண்ணியிருக்கு.
ம்.
என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த ப்ரோமோவில் பார்த்தது தான், நான் ஒரு அண்ணனா நினச்சி அவர் மேலே இப்படி கை வச்சேன், ஆனால் அவர் வந்து இப்படி அதை தட்டி விட்டதில் எனக்கு இங்கே வலிக்குது, என் கை
ம்.
எதுக்கு கை வைக்குது?
என் கை போய் கனி மேலே பட்டுதுன்னொடனே கனி முழுசுது. அப்படியா பட்டுச்சா தெரியல மேடம்.
ஆ. ஆ.
ஸோ அதை இனி பண்ணாதீங்க
ஆ.
ஆ, ஆ.
அப்படின்னு சொன்னா இப்ப பார்வதி என்ன ட்ரை பண்றதுங்கிறது சின்ன குழந்தைங்க கூட புரியும். ஒரு அக்யூசேஷன், அவர் மேன் ஹேண்ட்லிங் பண்றாரு, உங்களை மாதிரி நான் ஜிம் பாடி கிடையாது, நீங்க எப்படி நீங்க எப்படி அந்த ஜிம் பாடி, பிசிக்கல் ஹார்ம், இந்த மாதிரி வேர்டெல்லாம் சொல்றீங்க.
ஓ, அதெல்லாம் சொல்லுதா?
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆ அதை தான் சொல்ல வர்றேன், என் கையை தட்டி பிசிக்கல் ஹார்ம் பண்ணாதீங்க.
அப்படி பார்த்தா அவர்ற சம்மதம் இல்லாம அவர்ற மேல கை வச்சது தப்பு தானே. ம். ம்.
அப்ப நான் யோசிச்சேன், இப்படி மேலே கை வச்சதை இப்படி தட்டி விட்டது உங்களுக்கு வலிக்குது, நீங்க ஒரு பொண்ணை பிசிக்கல் ஹார்ம் பண்ணாதீங்க.
ம்.
அப்படியே ரிவைண்ட் பண்ணுங்க, ஸ்டார்டிங்ல அந்த மாஸ் டாஸ்க் ஒன்று நடந்தது இல்ல,
ம்.
ஆ.
அப்ப தள்ளி விட்டதுக்காக விக்ரம போய் அடிச்சது யாரு?
ஓ!
ஓ! ஆமா.
ஆ, ஆ.
பார்வதி தான்.
பார்வதி மாதிரி யாரோ ஒரு உருவத்துல உள்ள வந்து கண்ணாடி எல்லாம் போட்டுக்கிட்டு
ஆ.
ஆ, ஆ.
விக்ரம போய் அடிச்சிங்க.
ம்.
ஆ.
அப்ப அதுக்கு பேர் என்ன, சாஃப்ட் டச்சா?
ம்.
விக்ரம போய் அப்படியா தடவிக்கிட்டு இருந்தீங்க?
<laughs>
நீ லிட்ரலி அடிச்ச.
ம்.
ம்.
அவன் இப்ப ஒன்ன மாதிரி ஒரு புத்தி இருக்கிற ஒரு விக்ரமா இருந்திருந்தா அந்த வாரம் வெஸ்ட் பர்ஃபார்மர்ல வெஸ்ட் பர்ஃபார்மர் வேற ரெண்டு பேரை சொல்லிட்டு நான் அட் ஆன் பண்றேன்,
ம்.
ம்.
பார்வதி என்ன பிசிக்கலா அடிச்சுதுங்க, ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளைய பிசிக்கலா அடிச்சுதுங்கன்னா கேஸ் இல்ல, கேஸ் நிக்காது.
ஓ.
ம்.
ம்.
இதுவே ரோல்ஸ் ரிவர்ஸ் ஆச்சுன்னா கொலை குத்தான்.
ஓ, ஓ.
அதான்.
இப்ப விக்கல்ஸ் இப்ப விக்கல்ஸை பிடிச்சி பார்வதி தள்ளி விடுது, விக்கல்ஸ் கீழே தடுமாறி விழுந்துட்டு போய் பார்வதிய என்ன பண்ணிருப்ப பார்வதி?
ஆ, ஆ,
கை நீ கை வச்ச கையை ஒருத்தருக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னு தட்டி விட்டதுக்கே இப்படியெல்லாம் பண்ணாத, பிசிக்கல் ஹார்ம் பண்ணாத, எனக்கு கை உடஞ்சி எலும்பெல்லாம் நூ பவுடர் ஆயிருச்சு இந்த மாதிரி பேசுற பார்வதி விக்கல்ஸை போய் அடிக்குது.
ம்.
ஆனா ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளைய போய் அடிச்சா ஆம்பளையில எதுவும் சொல்லக்கூடாது, சொன்னா கேவலம்.
ஓ ஓ.
ஏங்க ஒரு பொண்ணு அடிச்சிருச்சுன்னு கேஸ் கொடுக்க வரைக்கும் என்னங்க சிரிப்பாங்க.
ஆ, ஆ.
இப்ப பார்வதி போய் அவர் என் மேல அப்படி கை வச்சேங்க, இப்படி தட்டி விட்டாருங்க, கை ஒடிஞ்சு போச்சு அப்படின்னா பிரஜான் அண்டர் அரெஸ்ட்.
<laughs> ஆ.
என்ன சார் இது? என்னது படத்துல தான் மட்டும் தான் சொல்லுவீங்களா கேர்ளுக்கு வந்து நோ மீன்ஸ் நோன்னு? அப்ப மென்னுக்கு இல்லையா?
ம்.
மென்னு நோ மீன்ஸ் நோனா சிரிக்கிறாங்க.
ஆ. <laughs>
கேர்ள்ஸ் வந்து நோ மீன்ஸ் நோ அப்படின்னா கேர்ள்ஸுக்கு நோ மீன்ஸ் நோன்னா ஜென்ஸுக்கும் அதான் நோ மீன்ஸ் நோ.
ம்.
யாரு சொன்னாலும் நோ மீன்ஸ் நோ தான். இப்போ பார்வதி இப்படி ஒரு அக்யூசேஷனை வச்சுட்டு போயிருச்சு. இப்போ பிரஜன் வர்றாரு. பார்வதி என்ன பண்ணி சொன்னாரோ அதே தான் அவர் திருப்பி சொல்றாரு. இங்க பாரு, எனக்கு ஒரு எத்திக்ஸோட வாழ்றவன், வெளியே கொஞ்சம் பேர் சம்பாரிச்சு வச்சிருக்கேன், யாரை போறவன் வர்றவன்லாம் மிதிக்கிறதுக்கு நான் விட மாட்டேன்.
ஆ.
மற்றவங்க கிட்ட பண்ற மாதிரி எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் இவங்களை வச்சு நம்ம இப்போ இது ஒரு கண்டென்ட் ஆக்கி ப்ரோமோல வந்துடலாம்னு என்னைய வச்சு கண்டென்ட் பண்றதை நிறுத்திங்க.
ஆ.
நீ பண்ற கண்டென்ட் எல்லாமே நோ பாலா தான் போகுது, அது வேற விஷயம். நீ மற்றவங்கள்ட்ட பண்ற மாதிரி என்னட்ட பண்ணக்கூடாது.
ஆ. ஆ.
இப்போ இது உனக்கும் எனக்கும் நடந்த ஒரு விஷயம்.
ம்.
நான் அன்னைக்கே உங்ககிட்ட இப்படி கை வைக்காத பார்வதின்னு சொன்னேன், நீ ஓகேன்ட்டு போயிட்ட.
ஓ, சொல்லிட்டாரு.
அன்னைக்கே சொல்லியிருக்கேன், நான் வேற மூட்ல இருக்கேன், கை வைக்காதன்னு சொல்லிட்டு போயாச்சு. நீ என்ன பண்ணியிருக்கணும், உனக்கு அது ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்னா நீ என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும்.
ஆ.
இப்போ இந்த சபையில இதை சொல்லி அது எடிட்ல கூட போயிருக்கலாம்.
அதான். ஆ, ம், ஆ.
நான் சொன்னது சொல்லாதது, நீ சொன்னது, கை வச்சதெல்லாம் எடி எடிட்ல கூட போயிருக்கலாம்.
ஆ. ப்ரோமோ ஆ.
அப்படி நீ சொல்லி தான் அப்படி நடந்ததே இப்போ எங்களுக்கு தெரியுது, அது எடிட்ல கூட போயிருக்கலாம்.
ம். ம்.
இப்போ இதை வந்து நீ இந்த சபையில சொல்லி என் கேரக்டர் எப்படி போர்ட்ரே பண்ண பார்ப்ப?
ஆ.
அப்ப நானும் அதே தான் பண்ணுவேன்.
ஓ ஓ.
எனக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கு, எனக்கு கெட்ட பழக்கம் கிடையாது, எனக்கு வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, என்னை நல்லா வளர்த்துருக்காங்க.
ஆ. ம். ம்.
என்ன பிரச்சனை இப்படி பேசுறாருன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இதை விட மோசமா கமருதீன் பார்வதி எல்லாம் முன்னாடி பேசிட்டு இருந்த ஆளுங்க தான். ஸோ அவங்களுக்கு அவங்க பாஷையில பேசினாதான் புரியும்.
ம்.
இப்போ திடீர்னு ஒரு கிழமை நல்லவங்களா மாறின உடனே மற்றவங்களாம் என்ன பார்வதியை போட்டு இப்படி பேசுறாங்கன்னா பழசெல்லாம் மறக்க முடியுமா?
ஓ. ஆ. ம் ம்.
பழச மறக்கலாமா?
அதான்.
பிரஜனும் பேசிட்டு அடுத்த வாரம் டக்குன்னு நல்லவர் ஆயிரட்டும். ஸோ பார்வதிக்கு ஒரு சட்டம் இவருக்கு ஒரு சட்டம்னு இல்லைல்ல.
ம்.
சுபிக்ஷாவுக்கு பின்னாடி என்னெல்லாம் பேசுனீங்க?
ம்.
சாரி போட்டு வந்தா இதெல்லாம் ஒரு மூஞ்சா த்ரிஷா மாதிரியா இருக்கு, தூ அப்படி இப்படி என்ன வளர்ப்பு, ப்ராட்டப் சரியில்லை, எவ்வளவு பேசுனீங்க.
ஆ ஆ. ஆமா, என்ன அதெல்லாம் மறந்துட்டாங்க. ம்.
அப்படி பேசணும் உங்களையே நாங்களும் உள்ள இருக்கிறவங்களும் டீமும் விஜய் சேதுபதியும் மன்னிக்கும் போது இப்பதானே இவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவரோட ரைட்ஸுக்கு, அவரும் அப்படி ரெண்டு மூணு வார்த்தை பேசட்டும்.
ம்.
பேசினதுக்கு அப்புறம் அவரையும் மன்னிக்கலாம்.
ம்.
மன்னிச்சு மன்னிச்சு விளையாடுறதானேங்க, செத்து செத்து விளையாடுற மாதிரி. இதுல என்ன இருக்கு? ஒருத்தன் கை வச்சதே மறந்து போய் வேர்ஸ்ட் பர்ஃபார்மர் சன்ட்ராக்கு கொடுத்த குரூப் தானே நம்ம.
ஆ.
நம்ம கிட்ட போய் நம்ம நியாய தர்மம் எல்லாம் எதிர்பார்க்கலாமா? எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, என் ஃபேமிலி இருக்கு, என் ஒய்ஃப் உள்ள கண்டெஸ்டண்டா வந்திருக்காங்க, அவ இங்க இருக்கா அப்படின்னோடனே கமருதீன் ஒரு அண்ணன்னு நினைச்சுதானே கை வச்சாங்க. எஃப்ஜே ஹலோ, இங்க அக்கா தம்பி கட்டி பிடிச்சாலே தப்பா பேசுற வீடு சார் இது, நீங்க என்ன சார் அண்ணன் தங்கச்சின்னு போங்க சார் அந்த பக்கம் அப்படின்னு அதான் பார்த்தா வாட்டர் மிலோனு
ஆ. அதான். அவரு கேப்ல கூப்பிட்டாரு. ம்.
ஸோ அவர் சொல்றாரு, அண்ணன் தங்கச்சி அந்த அக்கா தம்பியவே தப்பு தப்பா பேசுறவங்க சார் இங்க. அண்ணன் பேசாம இருங்க சார், அன்னைக்கு வந்தியா எனக்கு பேசும்போது வரல, இப்ப என்ன இவக்கு பேசும்போது மட்டும் வர்ற, மூடிட்டு உட்கார்ற அப்படின்னு அவர் அடங்கிட்டாரு. அப்ப பார்வதி சொல்லுது, இங்க பாருங்க, நீங்க என் மேல இப்ப பார்வதி மேல அந்த அக்யூசேஷன் திரும்பும் அப்படிங்கிற ஒரு மூடுக்கு பார்வதி போகல.
ம்.
இப்படி மாறின உடனே இங்க பாருங்க கை வலிக்குது எனக்கு, நான் கனியக்கா மேல இப்படி நீங்க தட்டுன உடனே கை பட்டுருச்சு, இப்படி பட்டுருச்சு, நீங்க அப்படி தட்டு, நான் அப்படி கை வச்ச உடனே நீங்க தட்டுனது எனக்கு ஹர்ட் ஆச்சுன்னொடனே நீ வந்து இப்படி என் மேல கை வச்சது எனக்கு பயங்கர ஹர்ட் ஆச்சு. அப்-, அப்படி தட்டாதீங்கன்னு சொன்னா என்னைய தொடாதீங்க, நான் சொல்லுவேன்ல.
ஆ.
ஆ.
ம்.
இப்ப நான் நோ மீன்ஸ் நோங்கிறேன், சிரி சிரிக்க போறியா?
ஆ.
ம்.
ஆ.
நீ சொன்னா மட்டும் இப்ப எனக்கு மட்டும் வெளியே பேட் கேரக்டர் ஆகாதா?
அதான். ஆ.
ம்.
இப்ப உனக்கும் ஆகட்டும், ஏன் கை வச்ச? இல்ல அந்த வீட்டுக்குள்ள அப்ப, அப்ப டக்குன்னு sandra வந்து பார்வதி பார்வதி நீ என்கிட்டயே உங்க ஹஸ்பண்டை நான் சைட் அடிக்கிறேன்னு சொன்ன
ஆ.
ஓ!
அப்படின்னோடனே
ஆ, இது இவங்கட டிஸ்கஷன் ரெண்டு பேரும்.
இது
ஆ அப்படின்னோடனே கமருதீனும் பார்வதியும் என்னங்க ஏ ஏ போன அஞ்சு வாரம் நீங்க பேசினதை விட ஒன்றும் கேவலம் கிடையாது.
ஆ.
அதான்.
ஆ.
நீ மத்தவங்க பேசாததெல்லாம் பேசுனேன்னு சொன்ன ஆளு நீ,
ம்.
ம்.
நீ பேசுனதுங்கிறத அவங்க சொல்றதுல என்ன தப்பு? நீ சொல்லலைன்னு சொல்லு,
ம், ம்.
ஆ.
நான் எங்கெங்க சொன்னேன் அப்படின்னு கேட்க வேண்டியதானே.
எவ்வளவு தைரியம்!
ஆ.
அப்ப அவங்க சொல்றாங்க, ஏங்க அது ஒரு விளையாட்டுக்கு சொ-. அப்ப இவர் தட்டி விட்டதும் விளையாட்டுக்கா இருக்கலாம்ல.
விளையாட்டு. ஆ.
ஆ.
ஓ தட்டி விட்டு கை வலிச்சா விளையாட்டு, அவங்க அவங்க கிட்டே போய் உங்க புருஷனை சைட் அடிக்கிறேன்னு சொன்னா அவங்க அதை விளையாட்டா எடுத்துக்கணும், அவங்களுக்கு ஹர்ட் ஆகாதா?
ம்.
ஏமா நீ யாரை தான் சைட் அடிக்கல சொல்லு?
<laughs>
ஐயய்ய, இவங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா புதினா சட்னி. வாங்க சார்.
தக்காளி
அதான்
விஷம் ரத்தம் போல அது புதினா சட்னி.
அதான் பார்வதிக்கு ரத்தம் ரெட் இல்லையே, விச கலர் கிரீன் கலர்ல இருக்கு. என்னைய வச்சு கண்டென்ட் கிரியேட் பண்ண யாரும் வராதீங்க, இதே மாதிரி யாராவது வந்தீங்கன்னா நான் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவேன், அவ்வளவுதான் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு.
ஆ.
நான் மண்டியிட்டு பிக் பாஸ், நான் மண்டி நீல் டவுன் பண்ணிட்டாரு, மண்டியிட்டு கேட்கிறேன், யாரும் இது மாதிரி என்கிட்ட வந்துடாதீங்க.
ம்.
இது முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் கமருதீன் போயிட்டு வி-, அவ காப்பாத்துறதுக்கு இவர்கிட்ட பேசுறாரு. இல்லைன்னா அவ வந்து அப்படின்னா, ஏய் இதெல்லாம் நீ அவர்கிட்ட போய் சொல்லு,
ம்.
ம்.
எதுக்கு அதை பப்ளிக்ல பேசணும்?
ம்.
ஆ.
அதான் தொடங்குனது அவர் தானே.
அவ பப்ளிக்ல ஒருத்தர் ஆ உன் கேரக்டர் அவ தப்பு தப்பா பேசிட்டு உன்கிட்ட மன்னிப்பு கேட்ட நீ ஒண்ணு கூடிக்க தம்பி, வெக்கமான சூடு சொரணை எதுவும் இல்லாம என் மேல இப்படி ஒரு அலிகேஷனை வச்சுட்டா இது இது சரிப்பட்டு வராது.
ம்.
diwagar பொம்பளை பொறுக்கின்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணது சரின்னு உன்கிட்ட பேசுவா, இது நான் சொல்றேன்.
ம்.
ம்.
அப்புறம் நீ பேட் டச் பண்றேன்னு diwagarகிட்ட பேசுவா.
ஆ.
இப்ப எல்லாம் கடிச்சு முடிச்சாச்சு, இப்ப என்ன என்னைய கடிக்க வந்தா நீங்க ரெண்டு பேரும் சைலண்டா இருந்த மாதிரி நான் இருக்க மாட்டேன்.
ஆ.
ஆ.
உன்னைய பத்தி அவர்கிட்டயும் அவரை பத்தி உங்ககிட்டயும் தனித்தனியா பேசினா, ஆனா என்னைய பத்தி எல்லாருக்கும் முன்னாடியும் இது டிவியில வரணுங்கிறதுக்காக தானே இந்த எல்லாரும் கூடி இருக்கிற இடத்துல சொன்னா.
ஆ.
அப்ப நான் என்ன சொம்பையா?
ம்.
ஆ.
அவக்கு ஹர்ட் ஆச்சுன்னா அவ இவெல்லாம் என்னைய தொட்டது எனக்கு ஹர்ட் ஆகுது, என் ஒய்ஃபுக்கு ஹர்ட் ஆகுது.
ம். ஆ.
அ அது சரிதான்.
அப்ப நான் சொல்லதான் செய்வேன்,
அது சரிதான்.
ஆ, நியாயம்தான்.
நான் இதை இதை பிரச்சனை ஆக்கணும்னு ஆக்குவேன்.
ம்.
சரி, நான் அப்ப சொல்ல இல்ல இல்ல நான் அது வந்து விளையாட்டுக்கு பண்ண, நான் சேதுக்கிட்ட சொல்ல போறேன், கேரக்டரை தப்பா போர்ட்ரே பண்ண வந்து நான் கண்டிப்பா சேதுக்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு அவர் அவரோட ஸ்டாண்ட்ல நிக்கிறாரு.
ம்.
இதுல என்னடான்னா சுபிக்ஷாவும் வியானாவும் பாரு பக்கம் போயிட்டு எப்படி மாத்துறாங்க பாருங்கக்கா பிளேட்டை, நீங்க இதுக்கெல்லாம் என்ன தெரியுமா, நீங்க நல்லா கேம் ஆடி காட்டணும் அவங்க முன்னாடி.
ஆ. ஆ.
உங்கள கிழிச்ச கிழி சரியல்ல அதுக்கு முதல்ல.
ஆ அப்ப நான் யோசிச்சேன், சுபிக்ஷா
இதுக்கு முதல்ல தான்.
ஆ.
நீ த்ரிஷா மாதிரி இருக்கா இருக்கியாமுன்னு இப்போ வாட்டர் மிலன் சொன்னதை பார்த்து இவெல்லாம் சாரி கட்டி வந்ததை நான் பார்க்கணுமா, கரகம்னு மூஞ்ச குனிஞ்ச
ஆ.
ஆ.
ஆளு விஷப்பாம்புக்கு பால் ஊத்துறீங்க
ம்.
ம்.
பார்த்துக்குங்க. அப்போ வியானா பாய்சன் இருக்கிறத விட பெரிய கேடு கெட்ட ஒரு விஷ பாட்டில்
விஷ பாட்டில்.
ம்.
வந்து வியானாங்க.
ஆ.
ம்.
இந்த அழகா இருக்கிறவங்க எல்லாம் நம்பவே கூடாதுங்கிறது, அழகா இருக்கிறா பயமா இருக்கிறதுங்கிற மாதிரி.
ம்.
ம்.
ஏம்மா என்னம்மா இவ்வளவு மோசமா இருக்கீங்க, எப்படி ஏத்தி கொடுக்குதுன்னா, அவரு இப்படி போய் மன்றாடி அப்படின்னு முட்டுக்கால் போட்டு உக்காந்து மன்றாடி இப்படி மே மேல கை வைக்காதீங்கன்னு சொன்னா ஒரு பொண்ணா பார்க்கும்போது எவ்வளவு ஒரு தப்பான ஒரு பிம்பத்துல உங்களை வெளியே காட்டுறாரு தெரியுமா?
ஆ. அப்ப கமருதீன் நம்ம காட்டுனது.
அப்ப கமருதீன் பண்ணது, இவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தங்க கை வைக்க வச்ச அவர் தட்டி விட்டாருன்னா அவருக்கு பிடிக்கலன்னு அர்த்தம்.
ஆ. ஆ. ம்.
அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப ஒரு ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளைய என்ன மாதிரி ஒரு பிம்பத்துல வெளியே காட்டுச்சு.
ஆ.
இதுக்கு முன்னாடி நீ எல்லாம் தப்பும் பண்ணிவிட்டு அவர் என்ன பேட் டச் பண்ணாருன்னு கமருதீனை வெளியே எப்படி ஒரு ஆம்பளை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண?
ஆ.
அவனுக்கு அது ரோசம் கிடையாது, அது வேற விஷயம். நான் ஆம்பளைய பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
<laughs>
ஒரு நீ தானே இப்போ ஆணு பொண்ணுன்னு பிரிச்ச.
ஆ.
அப்போ ஒரு பொண்ணு கோவத்துல என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்.
ஆனா ஒரு ஆண் தான் மேல வச்ச அக்யூசேஷனை கிளியர் பண்ண வந்து இப்படி மன்றாடின்னு ஒரு சார்காஸ்டிக்கா ஒண்ணு பண்ணுனா உங்களுக்கெல்லாம் பொத்துக்கிட்டு வருது.
ம்.
ம்.
சூப்பர்மா சூப்பர், நல்லா விளையாடுங்க. நான் தான் திருப்பி கேட்கிறேன், அவர் மன்றாடின்னு சொல்லி இவங்களை தப்பா காட்டுறாருன்னா நீங்க ஒரு ஜிம் பாடி பிசிக்கல் ஹராஸ்மெண்ட் பண்றீங்க,
ம்.
ம்.
மேன் ஹேண்டிலிங் பண்றீங்கன்ற வேர்ட்ஸை யூஸ் பண்ணி அவர் வேணும்னு வரல, நீயா போய் இப்படி தோல்ல கை வச்சதை தட்டி
ஆ, ஆ.
ஆ.
விட்டதை ஒருத்தர் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணி தட்டி விட்டதை அவங்க அக்யூஸ் பண்றாங்களே, அதை பத்தி அவங்க யாருக்கும் தோணல. அப்ப பார்வதி சொல்லுது, அப்படின்னா இவரு இங்கே இதுக்குள்ளே வந்திருக்க கூடாது.
வந்தா நீ தொடணும்னு சட்டமா?
ஆ.
இப்ப நான் தெரியாம கேட்கிறேன், இப்ப வாட்டர் மிலன் வந்து உங்களை எல்லாம் கட்டி கட்டி பிடிக்கட்டும், உங்க மேல எப்படி
<laughs> ஆ.
ஆ.
தங்கச்சி அப்படின்னுட்டும், பார்வதியே தங்கச்சி அப்படின்ட்டு அப்புறம் க உன்னைய கல்யாணம் பண்ணணும்னு சொன்ன ஆள் தானே அந்த ஆளு.
ம். ஆ, ஆ.
ஆ.
ஸோ இவங்களெல்லாம் இப்போ உங்களை டச் பண்ணி பேசும்போது don't touch me Parvathi சொல்லுமில்ல, யாராவது கிட்ட வந்தா சண்டை போட்டு போது கிட்ட வந்தா ஏய் don't touch me, தள்ளிப்போ எட்டிப்போ.
ம். ஆ.
ம்.
ஆ அப்போ நம்ம கேட்கலாமா, ஏமா பிக் பாஸுக்குள்ள வந்தா தொட தான் செய்வாங்க, கட்டி பிடிக்க தான் செய்வாங்க, அப்புறம் எதுக்கு உள்ள வந்தா அப்படின்னு இப்போ நான் கேட்டா என்ன என்ன பேர் சொல்லி கூப்பிடுவீங்க?
ஆ. அதான்.
ஆ, ஆ.
ஏண்டா ஒரு பொண்ணு உள்ள போனா கேமுக்குள்ள போனாலே தொட்டுருவியா, கட்டி பிடிச்சிருவியா, என்னடா
ம்.
ம்.
பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க்லாம் தொட்டுக்கிட்டு விளையாடலாம். இப்ப பார்வதி தொடும்போது எதுவும் டாஸ்க் நடந்துச்சா?
ஆ.
இல்ல இல்ல,
இல்ல.
ஆ.
ஆ.
அவர் சும்மா உட்காந்துருக்கும் போது தானே போய் தொட்டுட்டு பொண்டாட்டிக்கிட்டே போய் புருஷன் நான் சைட் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ஆ.
நீங்க பண்ணா எல்லாம் விளையாட்டு, மற்றவங்க பண்ணா எல்லாம்
ம். ஆ.
தொடக்கூடாதுன்னு அவர் எதுக்கு உள்ள வந்தார் அப்படின்னா, இதையே இப்ப அதுல அங்க இருக்கிற ஜென்ஸ் யாராவது சொல்லட்டும், இதே மாதிரி நீங்க அதை சைலண்டா எடுத்துக்குவீங்களான்னு மட்டும் சொல்லுங்க.
ம்.
தொடக்கூடாதுன்னு உள் பிக் பாஸ் கேமுக்குள்ள வந்தாலே தொடுவாங்க, கட்டி பிடிப்பாங்க, அக்கா தங்கச்சியா தான் நாங்க நினைச்சு கட்டி பிடிச்சோம்னு அப்புறம் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா இப்ப லேடிஸ் எல்லாம் ஆமா ஆமா சரியா பாயிண்டா பேசுறாரியா அப்படின்னு மாதிரி விட்டுருவீங்களா?
ஆ.
<laughs>
என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஒரு பொண்ணு உள்ள வந்தா தொட்டுருவியா, கேமுக்குன்னு வந்தா கட்டி கட்டி பிடிச்சிருவியா, தொட்டுருவியா, என்ன அப்படிங்கிற மாதிரி சண்டைக்கு வருவீங்கல்ல.
ஆ.
அப்போ ஒரு ஆண் மட்டும் ஏன் உள்ள இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சாலும் உள்ள வந்தீங்க, உள்ள வந்தா அப்படி பேசினா அப்ப எப்படி? மறுபடியும் சொல்றேன், இது பிக் பாஸ் கேமுக்குன்னு இல்லை, ஆணோ பெண்ணோ எவனா இருந்தாலும் நோ மீன்ஸ் நோ தான்.
ம்.
உங்களுக்கு ஒரு சட்டம், இங்கே ஒரு சட்டம் கிடையாது. நான் வந்து இப்படி தொட்டேன், இப்படி தட்டி, இப்படி இனிமே பண்ணாதீங்க அப்படின்னா நீ மொத தொடாத,
ஆ.
ஆ.
நீ எல்லாம் வந்து என் முதுகுல கை வைக்கிற அளவுக்கா இருக்கு, தொடாத. அந்த மாதிரி அவங்களுக்கும் ஹர்ட்டிங்கா பேச தெரியும். நீங்க மட்டும் எல்லாரையும் ஹர்ட் பண்ற மாதிரி பேசுவீங்க, மற்றவங்களாம் உங்களுக்கு சும்மா அப்படியே ஃப்ளவர் கொடுக்குற மாதிரி பேசணும்னா முடியாது. நம்ம ஒரு ஹர்ட் கொடுக்குறோம்னா திருப்பி வரும்னா அக்செப்ட் பண்ண ரெடியா இருக்கணும். சும்மா குழந்தை மாதிரி சப்போர்ட்டுக்கு நாலு பேரை வச்சுக்கிட்டு ஊ ஊன்னு ஆடக்கூடாது. இவ்வளவுதான் இன்னைக்கு நடந்தது. ஸோ எவிக்ஷன் யாருன்னு தெரியும், அதை நாளைக்கு எபிசோட்லேயே வந்து சொல்றேன். உங்களை அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Take care.
Bye.
Bye.